அனைவருக்கும் வணக்கம். உலகில் மிக பிரபலமான விளையாட்டு திருவிழாவான ஒலிம்பிக்ஸ் இன்று இரவு 7:30க்கு, அதாவது இந்திய நேரம் இரவு 11 மணிக்கு துவங்கும். 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் இந்த விளையாட்டு திருவிழா ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாடு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த முறை பிரான்சின் தலைநகரம் பாரிஸில் சென் நதிக்கரையில் துவக்கமிட இருக்கிறது. ஒலிம்பிக்ஸ் என்று சொல்லும்போது ஒலிம்பிக்ஸ் சின்னமான 5 வளையங்கள் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஒன்றுடன் ஒன்று இணைக்கப்பட்ட இந்த 5 வண்ண வளையங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கண்டத்தை குறிக்கின்றது. 1920 முதல் ஒலிம்பிக்ஸின் சின்னமாக மாறிய இந்த வளையங்களில் நீல வண்ணமுடைய வளையம் ஐரோப்பாவையும், மஞ்சள் வண்ணம் ஆசியாவையும், கருப்பு ஆப்பிரிக்காவையும், பச்சை ஆஸ்திரேலியாவையும், சிவப்பு அமெரிக்கா கண்டத்தையும் குறிக்கின்றது. அந்த வகையில் 5 வளையங்களும் 5 கண்டங்களை குறிக்கிறது. 5 கண்டங்களில் உள்ள நாடுகளின் ஒற்றுமையையும் ஒருமைப்பாடையும் ஒன்றுக்குள்ள பரஸ்பர புரிதலையும் வெளிப்படுத்துவதாகவும் ஒற்றுமையும் ஒருமைப்பாட்டுவை ஓங்குவதாகவும் இது சொல்லப்படுகிறது. ஒன்றுடன் ஒன்று இணைந்தபடி இந்த சின்னம் அதை உணர்த்துவதாக இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. 1912 பேரி டி குப்பட்டின் என்பவரால் வடிவமைக்கப்பட்ட சின்னம் இது. 4 வருடத்திற்கு ஒருமுறை நடக்கும் இந்த ஒலிம்பிக்ஸ் 124 ஆண்டு வரலாற்றில் 2020 தான் முதன் முதலாக மாற்றி வைக்க வேண்டிய நிர்பந்தம் வந்தது. 2020 கொரோனா தாக்குதலில் காரணமாக 2021 இதை மாற்றினார்கள். பார்வையாளர்களுக்கு பார்க்க முடியாமல் போன போட்டியும் இந்த ஆண்டு ஜப்பானில் நடந்ததுதான். இந்த முறை அந்த குறைகள் நிவர்த்தி செய்யப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறார்கள். 329 பதக்கங்கள் கொண்ட 32 பல்வேறு வகையான விளையாட்டுகளில் வழங்கப்படும் இந்த ஒலிம்பிக்ஸ் பதக்கம் அல்லது ஒலிம்பிக்ஸ் திருவிழா அடுத்த மாதம் 2024 ஆகஸ்ட் 21 வரை நீடிக்கும். இந்த போட்டி தொடக்க விழாவிற்கு முன்னரே சில போட்டிகள் ஆரம்பிக்கப்பட்டு விட்டன என்பதுதான் உண்மை. ஃபுட்பால், ரக்பி செவன்ஸ் போன்ற விளையாட்டுகள் ஜூலை 24 ஏற்கனவே துவங்கிவிட்டது. அம்பெய்தல், ஹேண்ட்பால் போன்றவை ஜூலை 25 ஆரம்பிக்கப்பட்டுவிட்டது. 206 நாடுகளிலிருந்து சுமார் 10,500 போட்டியாளர்களும் 5,000 பயிற்சியாளர்களும் இதில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 35 அரங்குகளில் இந்த போட்டிகள் நடக்கும். அதிகபட்ச அரங்குகளும் பிரான்சின் பாரிஸ் நகரிலும் அதை சுற்று வட்டாரங்களிலும் நடக்கின்றது. மற்ற நகரங்களில் நடக்கும் போட்டிகளுக்கான அரங்குகளும் தயார் நிலையில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. 1924க்கு பிறகு 2024 மூன்றாவது முறையாக லண்டனுக்கு, அதாவது 100 ஆண்டுகளுக்கு பிறகு பாரிஸில் ஒலிம்பிக்ஸ் மீண்டும் நடப்பதால் ஒலிம்பிக்ஸின் நூற்றாண்டு விழாவாக பாரிஸ் இதை பார்க்கிறது. எனவே நூற்றாண்டு விழாவாக இது கொண்டாடுகிறது. ஒலிம்பிக்ஸ் வரலாற்றில் யூகேவை அடுத்து மூன்றாவது முறை ஒலிம்பிக்ஸ் போட்டி நடக்கும் நாடு பிரான்ஸ் தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் இதற்கு முன்பு 1924 1990 நடத்தப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. 1900 முதன் முதலாக India Olympics போட்டியில் பங்கேற்றது. அன்று பங்கேற்ற தடகள வீரர் நார்மன் பிரிட்சார்ட் என்பவர் 2 வெள்ளிப் பதக்கங்களை வென்று சாதனை படைத்தார். இதன் மூலம் ஒலிம்பிக்ஸில் பதக்கம் வென்ற முதல் ஆசிய நாடு என்ற பெருமையையும் India பெற்றது.
1920 முதல் கோடைக்கால Olympic போட்டிகளிலும் குழுவை அனுப்ப துவங்கியது இந்தியா. எல்லா கோடைக்காலங்களிலும் அது நடத்தப்படுகிறது. இந்த வருடம் பதக்கம் எதிர்பார்க்கும் இந்தியா வில்வித்தையில் ஆர்ச்சரியில் ரேங்கிங் பிரிவில் கலந்து நேரடியாக குவார்டர் ஃபைனலில் தகுதி பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தகுதிச் சுற்றில் 4ஆம் இடத்தில் இந்தியாவின் முன்னேற்றம் இருக்கும்போது குவார்டரில் வெற்றி பெற்றால் செமியில் தென்கொரியாவுடன் போட்டி போட வேண்டிய நிலை வந்துவிடும். ரேங்கிங் ரவுண்டில் 1983 புள்ளிகள் வென்று குவார்டரில் கலந்துள்ள நமது இந்தியாவிற்கு முன்னால் நிற்பது கொரியா, சீனா, மெக்சிகோ என 3 நாடுகள் உண்டு. இதில் ரேங்கிங் ரவுண்டில் கொரியா 2046 புள்ளிகள் வென்று முதலிடத்தில் நிற்கும்போது சீனா 1996 புள்ளிகள் வென்றிருக்கிறது. மெக்சிகோ 1986 புள்ளிகள் வென்று மூன்றாவது இடத்தில் நிற்கும்போது நான்காவது இடத்தில் இந்தியா நிற்கிறது. ரேங்கிங் ரவுண்டில் உள்ள முதல் 4 போட்டியாளர்கள் நேரடியாக காலிறுதிப் போட்டியில் கலந்து கொள்வார்கள். இந்தியா ஒலிம்பிக்ஸில் தங்கம் வெல்லும் என்ற எதிர்பார்ப்புடன் நாடே காத்திருக்கும் போது இன்று துவங்க உள்ள ஒலிம்பிக்ஸ் துவக்க விழாவை காணும் ஆவலில் உலகமே காத்திருக்கிறது. அனைத்தும் சந்தோஷமாக நடக்கட்டும்.